டேய், கொஸ்டின் பேப்பர்ல எதுவுமே எழுதக்கூடாது.
ஆன்சர் பேப்பர்லயே என்ன இருக்குதுன்னு தெரியல, இதுல கொஸ்டின் பேப்பர்ல வர மார்க்.
டேய், என்ன பிட்டு தேடுறியா?
சார் பிட்டா கூலிப்பு காண தேனுக்கிறேன் சார்.
சார், இதுல ஏழா question out of syllabus sir.
அதை புறா உனக்கு தெரியும்.
இதை பாருங்க, புக்கு ஃபுல்லாக தேடி பார்த்துட்டேன்.
இப்போ எக்ஸாம் நடந்துட்டு இருக்கு. நம்ம ஸ்டூடெண்ட்ஸோட நிலைமை இப்படி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க ஸ்டூடெண்ட்ஸ் யாரும் இந்த மாதிரி பண்ணாதீங்க. நல்லா படிச்சுட்டு போய் எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணுற வழியை பாருங்கள். ஓகேவா?
என்ன
ஆரி ஒர்க் ஜாக்கெட் வச்சு சிக்கு சிக்கு அதுக்கு வந்து ஐயாயிரம் ரூபாய் பத்தாயிரம் ரூபாய் வாங்குறாங்க.
ஆமா ஆமா, அதான் கொடுத்து வாங்கிட்டு ஒரு தடவை போட்டா வீட்டுக்கு போட்டு
நான் கத்துக்க போறேன். நான் உட்காந்து கத்துக்கிட்டு ஆரி ஒர்க் போட்டு என் குடும்பத்தை முன்னேற்ற போறேன். அப்படி பண்ணோம்னு வச்சுக்கோங்க, கொடைக்கானல்ல பிளாட் வாங்கி கொடைக்கானல் நம்ம போர் அடிச்சுச்சுன்னா குளிர் இருக்கப்போ அப்ப இங்க போயிட்டு வரோம். சூப்பரா இருக்கும். தனி வீடா வாங்கிட்டு ஆரி ஒர்க்.
ஒரு கோடி.
ஒரு கோடி ஆமாப்ப, ஒரு
நீ பார்த்த. ஒரு கோடி ரூபா.
ஆரி ஒர்க் பண்ணி ஒரு கோடி சம்பாதிச்சு காரு பங்களான்னு செட்டில் ஆகலாம். அது அவ்வளோ சுலபம் இல்லை. அந்த வேலையை பண்ணுறவங்களுக்கு தான் தெரியும் அதோட வலியும் வேதனையும். என்ன பண்ணுற? டிஷ்வாஷருக்கு பதில் இதை யூஸ் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். ஐடியா என்னமோ நல்லா தான் இருக்குது. ஆனால் அதெல்லாம் திரும்பி எப்படி யூஸ் பண்ணுவாங்கன்னு தான் எனக்கு தெரியல.
எங்க கதவு தரங்க, எங்க கதவு தரங்க.
கதவை.
அம்மா நீ இருக்கியம்மா, கதவு தரமா.
குச்சி இருக்கிறியா?
என் பொண்டாடி மேல சத்தியமா நான் குச்சி இல்லம்மா.
தெரியுது தெரியுது.
சுஜி கதவு தரடி.
பாவ், ரொம்ப ரொம்ப பாவ். இந்த ஐடியா தெரியாமல் குழந்தைய மடியில் வச்சுக்கிட்டு ஓயாமல் தட்டிக்கிட்டு இடுப்பு வலியோடு உக்காந்துட்டு இருக்காங்க நம்ம ஊர் ஜனங்க. கற்றுக்கணும், நிறைய கற்றுக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்குது.
நீ யாரு?
நிம்மதி.
வெளியே போ. நீ யாரு?
சந்தோஷம்.
நீ வெளியே போ. நீங்க வெளியே போ.
காதல்.
நீ யாரு?
ப்ராப்ளம்ஸ்.
நீ இருக்கலாம், உள்ள போ.
இந்த மாதிரிலாம் வெத்தலை பாக்கு வச்சு கூப்பிடவே தேவையில்லை. லைஃபே ப்ராப்ளத்தில் தான் போயிட்டுருக்கு நிறைய பேருக்கு.
கற்பூர நாயகியே கனகவல்லி, காதல் என் காதல் பூ பூக்குதம்மா,
நிறைய பேர் அப்படி தான் சுற்றிட்டு இருக்காங்க. ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. நெக்ஸ்ட் பார்க்கலாம்.
आज किचन में सडनली
अरे छी, पूरा दूध बिखर गया। इसको तो एक काम भी ठीक से नहीं कर सकती, पूरा दिन रील्स रील्स ही देखते रहे।
इसलिए मैंने मंगवाया ये बर्नर कवर्स। इस कवर्स को ऐसे स्टोव के ऊपर प्लेस करना है। अब अगर कुछ गलती से गिर भी जाए तो इसी पे स्टोर हो जाएगा और स्टोव मेसी भी नहीं होगा। अब आप ही डिफरेंस देख सकते हैं। इवन ये सर्कुलर शेप में भी अवेलेबल है। इनके लिंक्स मिल जाएंगे बायो में।
இல்லை புரியல. ஸ்டவ்வில் வந்துட்டு ஆல்ரெடி அந்த மாதிரியான இது இருக்க தான் செய்யுது. எதுக்காக பாலை பொங்க விடணும்? அதுக்கு ஒரு கவரை காசு கொடுத்து வாங்கி வேற போட்டு வைக்கணும். எதுக்காக பாலை ஸ்டவ்வில் வச்சுட்டு ரீல்ஸ் பார்த்துட்டு நிற்கணும் பக்கத்தில்? என்ன நம்மளாம் என்ன பண்ணுவோம்? குழந்தைய பக்கத்தில் படுக்க வச்சுருக்கோம். அந்த குழந்தை கீழே குழந்தை விழாத அளவுக்கு அதுக்கு பாதுகாப்பாக பக்கத்தில் ஒரு தலகாணியோ இல்லை துணியோ சுருட்டி வச்சுருப்போம். நம்ம பாதுகாப்பாக பார்த்துப்போம் குழந்தைய. இல்லைன்னா அந்த சைட் ரெயிலிங் இருக்க மாதிரி காட் யூஸ் பண்ணுவோம். இங்கே வந்துட்டு குழந்தைய வந்துட்டு அசால்ட்டாக கீழே தள்ளி விடுவாங்களாம். தள்ளி விட்டுட்டு அதுக்கப்புறமா கீழே விழுந்த பிறகு குழந்தைக்கு அடிபடாமல் இருக்கிறதுக்காக அந்த மாதிரி சாஃப்டாக அந்த மேட்டை போட்டு வைப்பாங்களாமா. என்னத்தை சொல்கிறது?